எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் வெள்ளிக்கிழமை, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஏழாம் நாள், சுபமுகூர்த்த வளர்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி திருதியை திதி, யோகம் சௌபாகியம். இன்றைய கரணம் பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை தைத்துலாம், பின்பு கரசை கரணம். இன்றைய நட்சத்திரம் அனுஷம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அஸ்வினி. மேஷ ராசிக்கு சந்திராஷ்டம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் சூரியன் செவ்வாய் புதன், விருச்சகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? சுபமுகூர்த்த நாள் நாள் வெள்ளிக்கிழமை, ஒரு சிறப்பான விசேஷங்கள் செய்வதற்கு ஏற்ற நாள், மகிழ்ச்சிகரமான ஒரு நாள். அனைவரும் இந்த நாளை பயன்படுத்துவது மிக சிறப்பையும் தரும், வளர்ச்சியும் தரும். இப்போ வந்து நம்ம வழக்கமா சேமிப்பு அப்படின்ற வரிசையை பார்த்துக்கிட்டு வரோம். இந்த அனுஷ நட்சத்திரத்துக்கு சேமிப்பு எந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு செஞ்சா அவங்க ஜெயிப்பாங்க. ஆண் பெண் இருபாலரும் தங்க நகை வாங்க, குறிப்பா பெண்களுக்கான நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரேன் என்னன்னா, தங்க நகை மேல் ஆர்வப்பட்டு வாங்கிடுவாங்க. ஆனா அந்த நகைக்கு வட்டி கட்டுறதே அவங்களால முடியாது. கடைசியா அதை கொண்டு போய் ஏதோ ஒன்று பண்றாங்க. அதெல்லாம் இல்லாம இருக்கணும். அனுஷ நட்சத்திரக்காரங்க, அனுஷ நட்சத்திர பெண்கள் திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு போய் நகை வாங்குவது அல்லது சேமிப்பு துவங்குவதுங்கிறது சிறப்பா இருக்கும். அதே திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு சேமிப்பு துவக்குறீங்களோ இல்லையோ, அன்னைக்கு ஒரு இறைவனுக்கு ஒரு நிவேத்தியம் பண்ணும்போது, இல்லை சாமி கும்பிட்டு ஒரு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு பண்ணி ஒரு உண்டியல் வாங்கி காசு போடுறதுன்ற போது கொண்டு அந்த பணம் வீணாகாது.
தலைமுறையை போய் சேரும். சொல்லுவாங்களா முன்னாடியே சொல்லாம, இது எங்க ஆயாவோட கம்பல், இது எங்க தாத்தா வச்சிருந்த அந்த மாதிரி இப்ப யாரும் சொல்றது இல்லை. ஏன்னா அவங்களே செலவு பண்ணிடுறாங்க. அது மாதிரி இல்லாம நாமளும் நல்ல ஆயா தாத்தா பாட்டியா இருக்கணும் அப்படின்னா நாமளும் இந்த நாளை பயன்படுத்தி அவர்களுக்கான செல்வத்தை சேமித்து வைத்து கொடுக்க வேண்டும். நாம சேமிச்சாதான் அவங்களுக்கும் அந்த பழக்கம் வரும். இந்த நாளை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்கள் இன்றைய நாள் வந்து சிறப்பான ஒரு யோகம் அமைப்பு எல்லாமே இருக்கு. ஆனா சந்திராசிரமும் ஆரம்பம் ரெண்டுமே கவனமா பார்த்துக்கணும். ஏன்னா எட்டுல போய் சந்திரன் இருக்கிறாருன்றதை விடவும் உங்க ராசி அதிபதி ஏழுல இருக்கார். புரியுதுங்களா? ரெண்டு பிளஸ் ஒரு மைனஸ். வார்த்தையில தான் கவனம் இல்லாம வந்துட்டீங்கன்னா பகை வந்து சேர்ந்துடும். வார்த்தையில கவனமா இருந்தீங்கன்னா லாபம் வரும். ரெண்டே ஆப்ஷன் தான் உங்களுக்கு இந்த நாள்ல சிறப்பா இருக்குது, பயன்படுத்திக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து பகைமை பாராட்டக்கூடிய அமைப்பு. வார்த்தையில நிதானமா இருக்கணும், வேலையில கவனமா இருக்கணும், முயற்சியா இருக்க முயற்சியில கவனமா இருக்கணும். என்னமோ நம்ம பண்ணிட்டோம் அது நடக்கின்றதுலாம் ஆகாது. தந்தை வழியில் பகை வரும், அல்ல தந்தை வழி உறவில் பகை உண்டு. கவனம். வண்டி வாகன பயணமும் எச்சரிக்கை தேவை இந்த நாளில் உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சுமாரான நாள் தான். தடை தாமதங்கள் உண்டு, தாண்டி வருவீங்க அடுத்த கட்டம். ஆனா எடுத்த உடனே நம்ம நினைச்சது நடக்கலைன்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்பு அங்கலாய்ப்புகள் போக தேவையில்லை. நாள் நல்லா இருக்குது, வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பான நாளா இருக்கு. இந்த நாளை பயன்படுத்தினாவே நீங்க வெற்றி பெறலாம். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த ஒரு நாள் ஒரு சிறப்பான நாள். அமைதி, மகிழ்ச்சி, கொண்டாட்டம் அனைத்தும் உண்டு. இருந்த போதிலும் ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துல வந்து கேது இருக்கிறது வந்து அவ்வளவு சிறப்பு இல்லை. எத்தனை எதை பேசினாலும் அந்த பேச்சுக்கு எதிர்வாதங்கள் உண்டு. அதே மாதிரி எதிர்பாலினத்தால பிரச்சனைகளும் உண்டு. கவனமா இருங்க. இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்க இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால ஒரு சிறப்பான நாள் தான். ஆனா பயம் அதிகமாயிடுமே. ஏகப்பட்ட பயந்து பயந்து எல்லா விஷயம் செய்யற மாதிரி இருக்கும். இந்த பயம் போங்க, பயம் போகணும். பயத்தை போங்கன்னு சொல்ல முடியாது. பயத்தை போக்குறதுக்கான வழி ஒரே வழிதான், அம்மன் வழிபாடு, பரமேஸ்வரி வழிபாடு மேற்கொள்ளுங்கள். சிறப்பா இருக்கும் இந்த நாள் உங்களுக்கு. பயம் தேவையில்லை. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் கிரகங்கள் சூப்பரா இருக்கு. ஏன்னா வந்து எப்படி சொல்றதுன்னா, ராசி அதிபர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறத விடவும் ஆஹ் பன்னிரெண்டாம் இடத்து சேர்க்கைங்கிறது ஒரு சிறப்பு. இது வந்து வெற்றியை தரக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு. அமைதி காத்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு கன்னிக்கு உண்டு.
துலாம் ராசி அன்பர்களே, வெற்றியை நோக்கி பயணப்படுங்கள். இந்த நாள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கின்றது. அனைத்து விதமான முயற்சியும் வெற்றி பெறும். இப்ப சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுங்கிறது எப்படின்னா, வெற்றி தோல்வியில் நீங்க நிர்ணயம் பண்ண முடியாது. காலம் தான் நிர்ணயம் பண்ணும், கிரகங்கள் தான் நிர்ணயம் பண்ணும். அப்ப வெற்றியை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் வந்து நிக்குது இல்லையா, அது இன்னைக்கு வெற்றிகரமான நாள். இது பயன்படுத்திக்கங்க, ஒரு புதிய முயற்சி செய்யுங்க. விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சந்திரனோட பயணம்ங்கிறது வந்து ஒரு தாமத பயணம்னு சொல்லலாம். தாமத பயணம்ன்றது வந்து என்னன்னா, ஒரு மாதிரி மனசு காலையில ஒரு மாதிரி, மதியானம் ஒரு மாதிரி, ஒரு குழப்பமாவே இருக்கும். ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி நீங்க மாறிடுறீங்க. அதனால இந்த குழப்பம் இல்லாமல் இருங்க. இந்த நாள்ல வந்து அம்மா வழிபாடு, இறை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பா இருப்பீங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து நலம் பெற வேண்டி நன்மைகள் அனைத்தும் உங்களுக்கு தேடி வந்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சி, கொண்டாட்டம், கேளிக்கைகள் எல்லாமும் கிடைக்கும். ஒரு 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 வேல்யூபிள் டே இன்னைக்கு உங்களுக்கு, பயன்படுத்திக்குங்க. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் என்னன்னா ரொம்ப நல்ல நாளாக தான் இருக்கு. என்ன ஆனாலும் நீங்க நினைச்சது நடக்கலன்னா அப்ப கோவம் வரும் இல்ல, விஸ்வாமித்திரர் மாதிரி வந்து வந்தது கோவம் பிடி சாபம் அப்படின்னு யாரையாவது திட்டிட்டு கழிச்சுக்கிட்டு போறதெல்லாம் வாழ்க்கை இல்லை. மகரத்தை பொறுத்தவற்றில் இந்த காலம் ஒரு நல்ல நேரம், அந்த நேரத்தை பயன்படுத்தணும். மகரம் சொல் ஏற்கனவே சொல்ற விஷயம்தான், வழிபாடுகளால் மட்டுமே மகரத்துக்கு வாழ்க்கை ஏற்றம் உண்டு. தானா மகரம் சூப்பரா இருக்கணும்னு சொல்லவே முடியாது. இதேனும் ஒரு வகையில மனம் சஞ்சலத்தோடு தான் இருப்பாங்க. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரிதான். மகரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட ராஜா ஆகிறளவுக்கு தகுதி இருந்தாலும் ராஜா ஆக முடியாது. அவர்கள் தொடர்ந்து பணி செய்து கொண்டிருந்தாலே அவர்கள் பேரும் புகழும் கிடைக்கும். உணர்ந்தவர்கள் அப்படி இருக்கிறாங்க. உணராதவங்க தான் மனசோர்வுற்று தாபத்துல மாட்டி முழிக்கிறாங்க. அது மாதிரி பழகுங்க, நல்லபடியா இருக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். திறமைகள் மேலோங்கும், மகிழ்ச்சிகள் கிடைக்கும், பதவி பாராட்டு புகழ் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த நாள் ஒரு அற்புதமான யோகமான ஒரு விஷயங்களை கொடுக்க காத்திருக்கிறது. பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சிகள் உண்டு, ஏற்றங்கள் உண்டு. குருவின் பார்வை சொந்த வீட்டுக்கு இருக்கிறது ஒரு பிளஸ் தான். இந்த விடுபட்ட வேலைகள் எல்லாமே தடையெல்லாம் நீங்கி புதிய வேலைகள் கிடைச்சி நல்லபடியா பணிகள் நடந்து அதில் வருகின்ற பொருளாதாரம் உங்களை ஒரு புகழின் உச்சிக்கு கொண்டு செல்லும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.